நாம் மணத்துக்காக அழகுக்காக பயன்படுத்துகின்ற ரோஜா மலர்கள், அதிலேயும் பன்னீர் எடுக்கின்ற பன்னீர் ரோஜா மலர்கள் என்று சொன்னால் அது மிகவும் மருத்துவ குணம் நிறைந்ததாக விளங்கும். இப்பொழுது பன்னீர் ரோஜாக்கள் கிடைக்கக்கூடிய காலம், குளிர்காலத்திலே கிடைக்கக்கூடியது. அப்படி பன்னீர் ரோஜாக்கள் கிடைக்காத பட்சத்திலே சிவப்பு வண்ண ரோஜாக்களிலே நல்ல மணமுடையதாக தேர்ந்து எடுத்து அந்த இதழ்களை உலர வைத்து அந்த உலர்ந்த இதழ்கள் மூழ்கும்படி தேன் ஊற்றி மூன்று நாட்கள் அதை மேலே மூடி வெயிலிலே புடமாக வைத்து எடுத்து வைத்து கொண்டு அவ்வப்போது ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டு வருகின்ற போது அல்லது அன்றாடம் இரவு நேரத்திலே ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டு வருகின்ற பொழுது இது இரும்பு சத்துவம் மிகுந்ததாக விளங்குகிறது. இது அனிமியா என்கின்ற இரத்த சோகையை போக்குவதாக இந்த ரோஜா தேன் ஊறல் விளங்குகிறது. இதை குல்கந்து என்று கூட கடைகளிலே நாம் பெறக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இது கல்லீரல் மண்ணீரல் என்று சொல்லக்கூடிய இருவித ஈரல்களுக்கும் பலம் தர வல்லதாக விளங்குகிறது என்பதையும் நாம் மறந்துவிடல் ஆகாது.